வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சென்னை RK நகர் தொகுதியில இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலுக்கு இன்னும் பதினோரு நாட்கள் இருக்கிற நிலையில அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில அதிமுக அம்மானியை சேர்ந்த வேட்பாளரான டிடிவி தினகரனுக்கு ஓட்டு சேகரிக்கும் வகையில அவரது ஆதரவாளர்கள் RK நகர் தொகுதிக்குட்பட்ட நாற்பதாவது வார்டுல திருவள்ளுவர் குடியிருப்புல நேற்றிரவு வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்குவதாக பறக்கும்படை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. உடனே அங்கு விரைந்து போன பறக்கும்படை அதிகாரி மோகன் அங்கு வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்களையும் காமாட்சி விளக்கும் வழங்கிட்டு இருந்தவங்கள சுத்தி வளைச்சிருக்காங்க. அப்போ சிவகுமார், பிரசன்னான்னு ரெண்டு பேர் சிக்கிருக்காங்க. அவங்க கொடுத்த தகவலின் பேர்ல கோபிநாத்ங்கிறவர் பிடிபட்டாரு. அவர்கிட்ட இருந்து பதினைந்து விளக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து அவங்கள போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே டிடிவி தினகரனுக்காக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த கருணாமூர்த்திங்கிறவரு கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் இருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி தினகரனுக்கு உதவி செஞ்ச ஒவ்வொருத்தரா கைது செய்யப்பட்டு வராங்க. இதனால RK நகர்ல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.